Thamizha Thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஒரு திரைப்படத்தை பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த திரைப்படம் பனை என்கின்ற பெயரிலே கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், தயாரிப்பு என்று அத்தனை முயற்சிகளிலும் அவர் தன்னை முழுமையாக ஒரு திரைப்பட கதாநாயகனை போல, இயக்குனரை போல, தயாரிப்பாளரை போல மணிவண்ணனுடைய சாயலில் இந்த படத்தை ராஜா ராஜேந்திரன் என்கின்றவர் இந்த படத்தை இயக்கி தயாரிப்பாளராக, கதை வசனகர்த்தாவாக தன்னை இந்த திரைப்பட உலகத்திற்கு அர்ப்பணித்திருக்கிறார். இந்த திரைப்படத்தினுடைய கரு என்னவென்றால், உடன்குடி, திருச்செந்தூர் தூத்துக்குடி பக்கம் போகிறவர்கள் இந்த உடன்குடி கருப்பட்டியை சுவைக்காமல் போகவும் முடியாது, வரவும் முடியாது. இப்படி உடன்குடி கருப்பட்டி என்று உலக முழுக்க ஒரு புகழ்வாய்ந்த இந்த சில்லு கருப்பட்டி ஒரு குடிசை தொழிலாக, பனையேறிகளுடைய குலத்தொழிலாக இருந்த இந்த தொழில் இப்பொழுது கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய கையில் இது அகப்பட்டு கொண்டு பனையேறிகள் இந்த சமூகத்தில் கடினமான வேலை செய்கிறவர்கள், இந்த பனை மரம், பனை மரத்துக்கு சொந்தக்காரர்களால் சொந்தமாக கைத்தொழிலாக நெசவாளர்கள் எப்படியோ அதே போன்று பாரம்பரியமிக்க இந்த பனைத்தொழில் கருப்பட்டி இப்பொழுது சிறு சிறு குறு தொழிலாளர்கள் வஞ்சிக்கப்பட்டு ஒழிக்கப்பட்டு கார்ப்பரேட்டர்களுடைய கையில் கைக்கு இது சென்று விட்டது. இதை தத்ரூபமாக படமாக்கி இருக்கிறார் ஒரு பெரிய பணம் காட்டில். இந்த பணம் காட்டில் பனையேறிகளுடைய வாழ்க்கை, அவர்களுடைய குடும்பம், கார்ப்பரேட் எப்படி இவர்களை நசுக்குகிறார்கள் என்று இந்த படத்தை பார்ப்பவர்கள் அந்த பனையேறி மக்களுக்காக அனுதாபப்படுவார்கள் என்பது மட்டும் இந்த கார்ப்பரேட்டுகள் இந்த தொழிலிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். ஏழை பதனி தொழிலாளர்கள் அவர்களுக்கு இந்த ஒரு நல வாரியம் அமைக்கப்பட்டு இந்த தொழிலும் இவர்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் பல கோடிகளை கொட்டி ஒரு சரியான திரைப்படத்தை மக்கள் மிக எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய உணர்ச்சி மிகு ஒரு காவியத்தை இமான் அண்ணாச்சி டைமண்ட் என்கின்ற அந்த பெயரிலே வடிவுக்கரசி, அதே போன்று கதாநாயகர்களாக ஹாரிஸ் பிரபாகரன், கதாநாயகியாக மேக்னா, கஞ்சா கருப்பு, இப்படி மீராலால் இசையில் வைரமுத்து பாடல்களில் ஒரு அருமையான திரைப்படம் திரைக்கு வந்திருக்கிறது. இந்த திரைப்படம் எந்த விதமான லாப நோக்கம் இல்லாமல் பனை தொழிலாளர்கள், பதனை தொழிலாளர்கள் வாழ்க்கையில் ஒரு விடிவு ஏற்படுமா என்ற எண்ணத்தோடு பிரபல தொழிலதிபர் ராஜேந்திரன் என்ற ராஜா அண்ணாச்சி ஒரு திரைப்பட கலைஞனாக மாறி திரைப்படத்தினுடைய அத்தனை நுணுக்கங்களையும் கற்று அறிந்து அவரே அத்தனை முகங்களாக அத்தனை கதாபாத்திரங்களாக பின்னணியிலிருந்து அவர் இயங்கி இருக்கிறார், இயக்கி இருக்கிறார். இந்த பனை ஒரு மிகப்பெரிய வரலாற்று பிணை. இந்த பனை மரம் காலாகாலத்திற்கு இந்த தமிழ் மண்ணை காத்து வந்திருக்கிறது. ஒரு கடுமையான பஞ்சம். இந்த கடுமையான பஞ்சத்தில் பனை மரம் மட்டுமே பசுமையாக இருக்கும். ஆடுகளும் மாடுகளும் நீங்க பச்சை தலைகளெல்லாம் காய்ந்து போன பிறகு ஆங்கிலேயன் காலத்தில் செயற்கையாக இந்த இந்தியாவை பஞ்சத்திலே தள்ளிவிட வேண்டும் என்று வின்ஸ்டன் சர்ச்சில் காலத்தில் ஆங்கிலேய ஒரு கடுமையான பஞ்சத்தை, செயற்கையான பஞ்சத்தை உருவாக்கிய பொழுது பனை ஓலைகள் தான், பசுமையான பனை ஓலைகள் தான் ஆடுகளையும் மாடுகளையும் கால்நடைகளையும் உயிரோடு வைத்திருந்தது. இல்லை என்றால் அந்த கடுமையான பஞ்சம் ஏறக்குறைய ஆங்கிலேயன் காலத்து பஞ்சம், வின்ஸ்டன் சர்ச்சில் காலத்து பஞ்சம், ஆடுகளும் மாடுகளும் இந்த மண்ணிலே ஒன்றும் இல்லாமல் போயிருக்கும். இதை காப்பாற்றியது இந்த பஞ்சத்தில் மழையில்லாத வறட்சி காலத்திலே ஏழை எளியவர்களுக்கு பல நொங்கு, பனங்காய், கிழங்கு இப்படி பல பொருள்களை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அது கால்நடைகளை உயிரோடு வைத்திருந்தது. அதனுடைய சந்ததிகளை, வாரிசுகளை அழிந்து போகாமல் காப்பாற்றியது. ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் க எருமைகளுக்கும் இந்த உணவு தான் பச்சை இலையை போல, பசுந்தீவனத்தை போல பனை ஓலைகளை கொடுத்து அந்த காலகட்டத்தில் இந்த உயிர்களையெல்லாம் காப்பாற்றியிருக்கிறார்கள் தமிழ்நாடு முழுக்க. இந்த பனையை பற்றி பல அருமையான அற்புதமான இயற்கை காட்சிகளை அந்த பனை மரத்தோடு இயற்கையாக கடல் வளத்தையும் சேர்த்து, எப்படி உழைக்கிற மக்கள் பனையோடும் கடலோடும் சேர்ந்து வாழ்கிறார்கள், பனையேறிகள் படுகிற அதே பாட்டை கடலோடிகளும் படுகிறார்கள் என்று இரண்டையும் இணைத்திருக்கிறார் இந்த தயாரிப்பாளர் அண்ணாச்சி ராஜா. உண்மையாகவே அவர் ராஜாவாக நிற்கிறார், அண்ணாச்சியாகவும் நிற்கிறார். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும். இந்த படம் வரலாற்றில் ஒரு மைல் கல்லை பதித்திருக்கிறது. ஆகையால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்துணை சமூக ஆர்வலர்களும் முற்போக்காளர்களும் இந்த பனை மிகப்பெரிய வெற்றியடைய செய்ய வேண்டும். காரணம், இந்த தயாரிப்பாளர் பல பனைகளை, பல திரைப்படங்களை, வரலாற்று எச்சங்களை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த தயாரிப்பாளர் என்பது நமக்கு தெரிகிறது. அவருடைய முயற்சி வெற்றியடைய வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.